மத்தி மீன், இதை வந்து சால மீன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டான மீனுங்க. வாங்க மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது 1 கிலோ மீனுங்க. கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு என்னென்ன குழம்பு வைக்க தேவைன்றதை பார்க்கலாம். மீன் குழம்பு மண்பானையில் வச்சா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால் மண்பானை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி மீன் குழம்பு வந்து தேங்காய் வச்சா ருசி அருமையாக இருக்குங்க. தேங்காய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் சேர்த்துக்கிறோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை நல்லா பொடிஞ்சதும் பூண்டு ஒரு 10 பல்லும் இஞ்சி ஒரு துண்டையும் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறோம். இஞ்சும் பூண்டும் நல்லா வணங்கட்டுங்க. இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு மாதிரி செஞ்சு போடக்கூடாதுங்க, ருசி மாறிடும். இஞ்சி பூண்டை பொடி பொடியாக நறுக்கி தாங்க போடணும். அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா காரத்துக்கு அனுசரித்து சேர்த்துக்கிறோம். ஏன்னா அடுத்து வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வணங்கட்டும். அடுத்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் சேர்ந்து நல்லா வணங்கட்டும். அடுத்து நம்ம என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு அந்த சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இப்போது பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறோம். சேர்த்து தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி வந்து நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறோம். புளிப்பு சுவைக்காக நம்ம புளியும் சேர்க்க போகிறோம். அப்போது நமக்கு புளிப்பு சுவை அதிகம் வேணும்னா இன்னொரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம், இல்லை புளியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. பாருங்கள், தக்காளி அந்த நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. தக்காளி இப்படி மசிஞ்சு வெந்தாதாங்க குழம்புக்கு ஒரு ருசி கொடுக்கும், கொஞ்சம் திக்னஸும் அதிகமாகும். இப்போது தக்காளி நல்லா வணங்கினதுனால அடுத்தடுத்து மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கலாம். இந்த மிளகா கொஞ்சம் காரம் அதிகம், அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா காரம் பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதை நமக்கு நல்ல காரம் வேணும். ஒவ்வொருத்தவங்க நான்வெஜ் நல்ல காரமாக சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கவங்க காரத்தை அனுசரித்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன். மல்லித்தூள் அதிகம் சேர்க்க வேண்டாங்க, கரெக்டான அளவு சேர்த்துக்கலாம். நான் மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்தா குழம்பு வந்து திக்னஸ் அதிகமாகும். அதனால் நான் மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு சேர்த்து எல்லாத்தையுமே அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம முன்னெல்லாம் உப்பு சேர்க்கலை, இப்போது இந்த குழம்புக்கு தேவையான முழு உப்பையுமே சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா அடுத்து நம்ம இந்த மசாலாலாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் மீனையும் சேர்த்துருவோம். அதனால இப்போயே இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக குழம்பு ஃபைனல் ஸ்டேஜில் டேஸ்ட்டு பார்த்துட்டு மீதி உப்பு பத்தலைன்னா அதை சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. மசாலா பச்சை வாசனை போய் நல்லா வணங்கிருச்சு. அந்த நம்ம தேங்காய் தாளிக்கிறதுக்கு ஊற்றுனனால தேங்காய்யோடு சேர்ந்து வணங்கவும் வாசனை அருமையாக வருங்க. இப்போது நம்ம தண்ணி ஊற்றி குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை ஊற்றிக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். மீனை போட்டுட்டோம்னா நம்ம அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிரும். இப்போது கழுகி வச்சுருக்க மீனை சேர்த்து அது வேகிற அளவு கொதிக்க வைக்கிறோங்க குழம்பு. மீன் சேர்த்து குழம்பு கொதிக்க ஆரம்பிக்குது. லைட்டாக மூடி வச்சு கொதிக்க வைக்கிறோங்க. நல்லா மீனும் வெந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம அதிகமாக கொதிக்க வைக்க வேண்டாம், ஏன்னா மீனும் உடஞ்சி போயிருங்க. அடுத்து நம்ம தேங்காய் தேவைன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் அரைச்சது சேர்த்துக்கிறேன். சேர்த்து தேங்காய் சேர்த்தோன்னா நம்ம அதிக நேரம் கொதிக்க வைக்க வேணாங்க. லைட்டாக ஒரு கொதி வந்ததும் இறக்கிக்கலாம்.
தேங்காய் சேர்த்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கிறோங்க. அவ்வளோதான், மத்தி மீன் குழம்பு மண்பானையில் ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிக்கலாங்க. இந்த மீன் வந்து உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மத்தி மீன் குழம்ப மண்பானையில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.